எழில் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம எழில் வந்து ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. இந்துமதியை நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்துமதி, நீ இன்னியோட போய் ஒரு வருஷம் ஆச்சு, என்னால் முடியல இந்துமதி, நீ இல்லாமல் குழந்தைங்களையும் பத்திரமா பார்த்துக்க முடியல, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. நான் வந்து ஆரம்பத்துலேருந்து உன்கிட்ட நல்லா அன்பா பாசமாக தான் இருந்தேன். அன்னைக்குலேருந்து ரெண்டு நாள் முன்னாடி நான் உன்கிட்ட சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். உன்கிட்ட சிரித்து கூட பேசினதாக தெரியல. நீ வந்து என்கிட்டேருந்து கோச்சிக்கிட்டு தான் போன. இது எல்லாம் தப்பாக இருக்குமோன்னு எனக்கு இப்போ தோணுதுப்பா. நான் உன்கிட்ட கோவமாக நடந்துக்கிட்டனால தான் நீ அன்னைக்கு என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டியோ, என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குன்னு எழில் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சுடர் வந்து அந்த தாலி வச்சு கையில் வச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னையோட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த தாலி நம்மக்கிட்ட வந்து. ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளால் இந்த தாலியை உரிய நபர்கிட்ட சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து தலையில தண்ணி குடிச்சாலும் முடியல போல இருக்கே. ஒரு வருஷமாக ஆச்சு, சென்னைக்கு வந்தால் எப்படி இருந்தாலும் வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா எப்படி நம்ம இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஊருக்கு வந்து போக போகிறோம் வெளிநாட்டுக்கு, அதுக்குள்ளேயாவது கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் எப்படி இதெல்லாம் சாத்தியம், எப்படி விசாரிக்கிறது, ஒரு குழு கூட கிடைக்க மாட்டேங்குதேங்கிற மாதிரி இந்துமதி ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த தாலியை கையில் வச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. திரும்பி பார்த்தா இந்துமதி கழுத்தில் அந்த ஃபோட்டோவில் வந்து தாலி தெள்ள தெளிவாக தெரியுது. அதை பார்த்தா கண்டுபிடிக்கலாம், அவங்க பார்க்குற மாதிரி தான் சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் எழில் வந்து ரொம்ப சோகமாக வந்து இந்துமதி ஃபோட்டோவை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ திரும்பி வந்தே ஆகணுமா, என்னோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே வந்து உன்கிட்ட தான் இருக்குது. நீ கிளம்புறப்ப என்ன சொன்ன, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இருக்கிறனால தானே உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி இல்லைன்னு சொன்னேன். ஆனால் கடைசியில் நீ தான் என்னோட நிம்மதின்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. எப்போதும் போல் யதார்த்தமாக வந்து சண்டை சச்சரவுனா நாளடைவில் சரியாயிடுன்னு நினச்சா என் வாழ்க்கையில் பொறுத்தளவு சரியே ஆகாமையே போயிடுச்சுமா, நான் சண்டை போட்டனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீலிங்கோட வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி தான் கனகவேல் பாட்டியும் ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையே, இந்துமதி இப்போ தான் போன மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆயிடுச்சு, என்னால் நம்பவே முடியல. இந்துமதி குழந்தைங்களை வச்சுக்கிட்டு எழில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காமா, அவனோட சோகத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியுதுங்கிற மாதிரி வேதனையோட வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கனகவேல் பாட்டி. ஒரு விஷயம், இந்த தாலியை வச்சு நம்ம ஏன் கனகவேல் பாட்டிக்கிட்டேயும் எழில் சாட்டியும் இந்த தாலி சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து சொன்னால் அவங்க நமக்கு உதவி செய்வாங்கல்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏன்னா நம்மளோட ஃபீல்டுங்கிறது ரொம்ப சின்னது, இந்த வீட்டை தாண்டி போனால் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவங்கள பொறுத்தளவு ஏகப்பட்ட ஃபீல்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க இந்த விஷயத்தில் வந்து உதவுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்களே, சரி போய் கேட்கலான்னு சொல்லிட்டு தான் அந்த தாலியை கையில் வச்சுக்கிட்டே வந்து சுடர் வந்து மாடிக்கு வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தான் அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, ஓ இன்னைக்கு மேடமோட நினைவு நாளா, சரி இன்னைக்குன்னு பார்த்து இந்த தாலி சென்டிமெண்ட்ல அதுவும் சொல்ல வேணாம், ஏற்கனவே வந்து இந்துமதி அம்மாவை பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். அப்போனா குழந்தைங்களும் வந்து மன வருத்தத்தில் தானே இருப்பாங்க, என்ன செய்யறதுனே புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
குழந்தைங்களை எல்லாரையும் காட்டுறாங்க. அவங்க ரொம்ப வந்து ஃபீலிங்காக வந்திருக்காங்க. எனக்கு அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள்லாம் வந்து வேதனையோட இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கு அம்மாவை பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணுதுங்கிற மாதிரி அஞ்சலி பாப்பா, கவின், காவியா எல்லாரும் வந்து அபிகிட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கும் அப்படி தான் இருக்குது, நீங்கள் எல்லாம் சொல்லிட்டீங்க, நான் வந்து சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னே அபி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப ஃபீலிங்காக வந்து எல்லா குழந்தைங்களும் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. எல்லாரும் எவ்வளோ அன்பாக பாசமாக இருக்காங்க. இப்போன்னு பார்த்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சுடர் வந்து யோசிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து வெளில வராங்க. கனகவேல் பாட்டி ரூம்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து திருப்பி மாடிப்படியிலேருந்து இங்கேயும் எங்கேயும் வராங்க. மனோகரி இதெல்லாம் நோட் பண்ணுறாங்க. என்ன இவ கையில் ஏதோ ஒரு பொருளை வச்சுக்கிட்டு இங்கேயும் எங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா, என்ன விஷயம் ஒன்றும் புரியலையே. வேணாம்ப்பா, ஏற்கனவே வந்து செயின் விவகாரத்தில் கனகவேல் பாட்டிக்கிட்ட நம்ம அசிங்கப்பட்டோம், திருப்பி ஏதாவது கையில் வச்சிருக்கான்னு சொன்னது போக நமக்கு ஏதாவது ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னா எதுவும் சொல்லாமல் இருக்க தான் நல்லதுங்கிற மாதிரி மனோகரி வந்து யோசிக்கிறாங்க. ஓ, இன்னைக்கு இந்துமதியை அமுச்சு வச்ச நாளா, ஓகே ஓகே, அப்போனா வாழ்க்கையில் நான் சந்தோஷமான இருந்த நாள், இதை நம்ம கொண்டாடியே தீரணுங்கிற மாதிரி மனோகரி வந்து.